நாம் இப்ப வாழ்வதே நம்முடைய குழந்தைகளுக்காகத்தானே. நம்முடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், நான் நன்றாக இருக்க வேண்டும், நல்ல ஆரோக்கியம் வேண்டும், நல்ல தனம் வேண்டும், அனைத்து விதமான மங்களங்கள் எனக்கு ஏற்பட வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் இந்த mahalaya amavasai என்பது மிகவும் முக்கியமானது. அவரவர்களுக்கு தாங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் என்ன வாய்ப்பு கிடைக்கிறதோ, எப்படி செய்ய முடியுமோ அதை செய்து தாங்களும் மகிழ்ச்சி அடைந்து தங்களுடைய தன் சந்ததியினர், முக்கியமாக நம்முடைய குழந்தைகள் இதை செய்யும், இதை பார்க்கும் பொழுதுதான் ஓஹோ இது போன்றெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களுக்கும் வரும். அது போன்று செய்து முக்கியமா அன்னம் படையல் என்று கூறுவார்கள். வீட்டில் சிறப்பாக ஒரு அன்னம் சமைத்து அதை வந்து நம்ம முன்னோர்களுடைய படம் இருந்ததுன்னா படத்துக்கு முன்னாடி அவரவர் வழக்கப்படி செய்யலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழக்கம் இருக்கும். பெரியோர்களை சில பேர் வீட்டுல பெரியோர்கள் கூப்பிட்டு சாப்பாடு போடுறது இருக்கு. நான் அந்த அவங்க பெரியவங்க படத்துக்கு முன்னாடி அன்னத்தை அவர்களுக்கு சமர்ப்பித்து பிறகு தாங்கள் உட்கொள்ளலாம். அன்னைக்கு வந்து விசேஷமா இந்த காக்கா, அந்த வாயச பிண்டம்னு சொல்லுவாங்க, அந்த காக்கா ரூபத்துல நம்முடைய முன்னோர்கள் வந்து சாப்பிடுவார்கள் என்பது நம்முடைய நம்பிக்கை. அப்ப இந்த சாதம் நம்ம நிவேதனம் பண்ணி கூட காக்காக்கு போடுறது அன்னைக்கு முக்கியமா இருக்கு. அதற்கு பிறகு நாம் சாப்பிடலாம். இப்படியாக தங்களால் முடிந்த அளவுக்கு என்ன முடிகிறதோ அது போன்ற பசுக்களுக்கு கீரையானது கொடுக்கலாம், ஒரு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். இதெல்லாம் ஒரு பார்ட்டு. ஒரு பக்கம் வந்து நீங்க அந்த தர்ப்பணம் பண்ணும்பொழுது இந்த எள்ளு, வெறும் எள்ளு தான், வெறும் கருப்பு எள்ளு, தண்ணீர் சுத்தமா வச்சுக்கோங்க. ஒரு பஞ்ச பாத்திரம் மூணு சொம்புல வச்சுட்டு தண்ணீர் மூணு மூணு ஆனா ஒரு தடவை சொல்லுவோம், மூணு மூணு தடவை சொல்லணும். தர்ப்பயாமி, உங்க தந்தையார் பேரை சொல்லுங்க, தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமின்னு சொல்லி செய்தால் போதுமானது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு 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 வழிபாடாக இது கருதப்படுகிறது. பித்ரு பூஜனம் என்று கூறுவார்கள். நாம் மூன்று கடனுடன் வந்திருக்கிறோம். தேவ ருணம், ருணம்னா கடன் என்று பெயர். தேவருணம், ரிஷி ருணம், பித்ரு ருணம். தேவருணம் என்பது எப்படின்னா நம்ம பூஜை செய்வதனால் அது கழிந்து விடுகிறது. ரிஷி ருணம் தர்மசாஸ்திரங்களை நம்ம எல்லாம் ஃபாலோ பண்றோம், எப்படி எப்படி வழிபடணும்ன்றது ரிஷிகள் சொல்லி தான் தெரிஞ்சிருக்கோம், அது பூர்த்தி ஆயிடுறது. பித்ரு ருணம் எப்படி இருக்குன்னா அவர்கள் முன்னோர்கள், அதாவது தாய் தந்தை இருக்கும் வரையில் அவர்களுடைய பேச்சை கேட்டு அதன்படி வாழ்வது. அவர்கள் சித்தியான பிறகும் அவர்கள் என்ன கூறினார்களோ அதன்படியே சென்று கொண்டு அதே சமயத்தில் இது போன்ற கர்மாக்களை செய்து திருப்தி அடையக்கூடியது. ஒவ்வொரு மாதம் செய்ய முடியாவிட்டால் கூட இந்த mahalaya amavasai என்று செய்து அனைவரும் நன்மை அடைய எல்லாம் வல்ல பராசக்தியை வேண்டுகிறேன்.